ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த நீங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா anna university படிக்கிற first year first semester students உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம சேனலில் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி உங்களோட ஃபர்ஸ்ட் செமஸ்டருக்குரிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கலாம் அப்படின்னா நம்ம சேனலில் இருக்க பிளேலிஸ்ட்டில் semester 1 important question new அப்படின்னு இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் GE3152 தமிழர் மரபுக்குரிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஹெரிட்டேஜ் ஆஃப் தமிழ்க்குரிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்லோட் பண்ணிட்டோம். அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். செமஸ்டர் 1 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நியூன்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் எடுத்தானே பார்த்தீங்க அப்படின்னா GE3152 தமிழர் மரபு அதுக்குரிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு யூனிட் வைஸாக போல்டு பண்ணி கொடுத்துருக்க டாபிக்ஸ்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இதில் ரெட் கலரில் போல்டு பண்ணியிருக்க டாபிக்ஸ்லாம் ஒமிட் பண்ணிடுறாங்க, கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அது கேட்கறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி GE3152 heritage of Tamil அதே வந்து நான் உங்களுக்கு இங்கிலீஷில் வந்து கொஸ்டின் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா semester 1 important question new அப்படின்னு நம்ம சேனலில் ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான கொஸ்டினை அதில் எடுத்துக்கோங்க. எல்லாமே உங்களோட ஃபர்ஸ்ட் செமஸ்டருக்குரிய கொஸ்டின் எல்லாம் அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அலகு 1 தமிழ் ஒரு செம்மொழி, இது ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின். திருக்குறளில் மேலாண்மை கருத்துக்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தமிழ் இலக்கிய வளர்ச்சியில் பாரதியார் மற்றும் பாரதிதாசன் பங்களிப்பு, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த பாரதியார் பாரதிதாசன் கொஸ்டின்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று, நல்லா பார்த்துக்கோங்க. அலகு 2 தமிழர்களின் சமூக பொருளாதார வாழ்வில் கோவில்களின் பங்கு, ரொம்ப முக்கியமான ஒன்று. இசை கருவிகள், அதுவும் ரொம்ப முக்கியமான ஒன்று. தேர் செய்யும் கலை, இதுவும் நல்லா பார்த்துக்கோங்க. அலகு 3 தமிழர்களின் விளையாட்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ அதில் ஒயிலாட்டம், தெருக்கூத்து, வில்லுப்பாட்டு, சிலம்பாட்டம் இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இது போக இதில் போல்டு பண்ணாமல் இருக்க கொஸ்டின்ஸே நல்லா இருக்க பார்த்துக்கோங்க. அலகு 4 சங்க காலத்தில் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது உங்களுக்கு 12th வந்து இந்த கொஸ்டின் இருக்கும், அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அது போக தொல்காப்பியம் மற்றும் சங்க இலக்கியத்தில் அகம் மற்றும் புறம் கோட்பாடுகள், இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த அகம் புறம் ரொம்ப முக்கியமான ஒன்று. தொல்காப்பியம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, கண்டிப்பாக அதை பார்த்துக்கோங்க. அலகு 5 தமிழ் புத்தகங்களின் அச்சு வரலாறு, ரொம்ப முக்கியமான ஒன்று. சுயமரியாதை இயக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, கண்டிப்பாக இதை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிங்க. இந்திய மருத்துவத்தில் சித்த மருத்துவத்தின் பங்கு, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதில் கொடுத்துருக்க எல்லா கொஸ்டினுமே நல்லா தரவு பண்ணிக்கோங்க. இதே கொஸ்டின் உங்களுக்கு இங்கிலீஷில் வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஆல்ரெடி அந்த கொஸ்டின் அப்லோட் பண்ணிட்டோம். நிறைய பேர் வந்து தமிழ்லையும் கொஸ்டின் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தனால இந்த கொஸ்டின் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.